Welcome to Kothanar 360. வாழ்க வளமுடன். இன்றைக்கு வீடியோவில் வீட்டிற்கு பரப்பு காங்கிரீட் போடும்போது கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்ன என்று பார்ப்போம். நாம் வீடு கட்டும்போது மிக அதிகமாக கவனம் செலுத்துறது பரப்பு காங்கிரீட் போடும்போது தான். ஏன்னா அதில் தவறு நடந்தால் ஃப்யூச்சரில் நிறைய பாதிப்புகள் வரும். பரப்பு காங்கிரீட் மட்டுமல்ல, ஒவ்வொரு வேலைகளும் முக்கியத்துவம் வாய்ந்தது தான். பரப்பு காங்கிரீட் போடும்போது கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்ன என்றால், ஒவ்வொரு கம்பியினுடைய ஜாயிண்ட்டையும் கட்டு கம்பியை கொண்டு கட்டியிருக்க வேண்டும். கிராங்க் ராட் அனைத்தும் நேராக இருக்க வேண்டும். இந்த மாதிரி படுத்துவிடக்கூடாது. அடுத்த மாடி கட்ட காலம் போஸ்ட் கம்பிகள் லேப்பிங் செய்வதற்கு ஏற்ற உயரம் இல்லை என்றால் லேப்பிங் செய்துவிட வேண்டும். பீம் மற்றும் பரப்பு கம்பிகளுக்கு முறையாக சரியான இடைவெளியில் கவரிங், அதாவது கவர் பிளாக் வைப்பது என்பது மிக முக்கியம். மற்றும் சேர் ராட் பயன்படுத்துவதை மறக்க வேண்டாம். இந்த மாதிரி சென்ட்ரிங்கில் கம்பி ஒட்டி இருக்கக்கூடாது. முறையாக இந்த மாதிரி கவரிங் வைத்து விட வேண்டும். பீம் மற்றும் பரப்பு காங்கிரீட் போடும் இடத்தில் பலகை துண்டுகள் மற்றும் குப்பைகள் இருக்கிறதா என்று நன்றாக செக் செய்துவிட்டு பிறகு காங்கிரீட் போட வேண்டும். பரப்பு காங்கிரீட் போடும் முன்னரே எலக்ட்ரிக்கல் பைப்லைன்களை வீட்டின் அறையின் அனைத்து சுவர்களுக்கும் லைன் பதிக்க வேண்டும். பைப்லைன் பதிக்கும்போது பைப்பை நேராக பதிக்காமல் சிறிது வளைத்து பதிப்பது நல்லது. ஏனென்றால் பைப்பை நேராக பதிப்பதின் மூலமாகவும் பரப்பு காங்கிரீட்டில் வெடிப்புகள் வரலாம். சென்ட்ரிங்கில் சிறிய சிறிய துளைகள், கேப்கள் இருந்தாலும் வேஸ்ட் துணியை பயன்படுத்தி அடைத்து விட வேண்டும். ஏனென்றால் இந்த கேப்கள் வழியாக காங்கிரீட் போடும்போது அதிகப்படியாக சிமெண்ட் பால் வடிந்தால் காங்கிரீட்டின் ஸ்ட்ரென்த் குறைய வாய்ப்புள்ளது. காலை நேரம் காங்கிரீட் போட்டால் வெயில் நேரங்களில் காங்கிரீட் நன்றாக காய்ந்து வெடிப்புகள் வரலாம். அதனால் காங்கிரீட் வெயிலில் காயாமல் இருக்க மாலை வரை காங்கிரீட் மீது தண்ணீர் தெளித்து கொண்டே இருப்பது ஒரு நல்ல செயலாகும். பரப்பு காங்கிரீட் போட்ட அன்றைய தினமே பாத்தி கட்டிவிட வேண்டும். மறுநாள் காலையிலேயே தண்ணீர் நிரப்பிவிட வேண்டும். குறைந்தபட்சம் 14 நாட்கள் தண்ணீர் கியூரிங் முக்கியம். மாடிப்படி அமைக்க கம்பியை வளர்த்து விடுவதை மறக்க வேண்டாம். காங்கிரீட் போடும்போது வைப்ரேட்டர் பயன்படுத்துவது நல்லது. பரப்பு காங்கிரீட் போடும்போது ஏதாவது ஒரு காரணத்தினால் காங்கிரீட் போடுவது 1 அல்லது 2 மணி நேரம் நிறுத்தி வைத்து மறுபடியும் காங்கிரீட் போடும்போது காங்கிரீட் ஜாயிண்டை தண்ணீர் ஊற்றி கிளைத்துவிட்டு அதன் மேல் சிமெண்ட் பால் ஊற்றிவிட்டு பிறகு காங்கிரீட் போடுவது நல்லது. காங்கிரீட் போட்ட பிறகு சிறிது ஈரப்பதம் இருக்கும்போதே விளக்குமார், சீமார், துடப்பம் என்று சொல்லுவார்களே, அதை பயன்படுத்தி கோடு போட்டு ரப் செய்துவிட வேண்டும். காங்கிரீட் போடும்போது எலக்ட்ரிக்கல் பைப்லைன் உடைந்துள்ளதா என்று அவ்வப்போது பார்த்து கொண்டால் பிறகு சிரமப்பட வேண்டியது வராது.
காங்கிரீட்டில் ஜல்லி அதிகம் இருந்தால் நன்றாக பேக்கிங் ஆகாது. மணல் அதிகமாக இருந்தால் காங்கிரீட்டினுடைய ஸ்ட்ரென்த் குறையும், விரிசல்களும் வரும். தண்ணீரின் அளவு முக்கியம். காங்கிரீட் என்பது தயிர் மாதிரி இருக்க வேண்டும், மோர் மாதிரி இருக்கக்கூடாது. சிமெண்ட், மணல், ஜல்லி, தண்ணீர் நான்கும் நீங்கள் என்ன கிரேட் காங்கிரீட் பயன்படுத்துகிறீங்களோ அதற்கு ஏற்றாற்போல் சரியான விகிதத்தில் பயன்படுத்துவது நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிட்டு நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவை பற்றி ஏதாவது சொல்லணும்னு நினச்சா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.